அனைவருக்கும் வணக்கம். covai annapoorna குழுமத்தினுடைய தலைவர் தொழிலதிபர் சீனிவாசன் அவர்கள் ஒன்றிய நிதி அமைச்சர் மற்றும் பாஜகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்களிடம் மன்னிப்பு கேட்ட அந்த காட்சி சமூக வலைதளங்கள் வெளியாகி பெரிய பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்றைய தினம் நேற்று முழுக்க தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பெரிய பரபரப்பாக பேசப்பட்ட செய்தி என்னன்னா, சீனிவாசன் அவர்கள் nirmala_sitharaman அவர்களை நோக்கி வைத்த கோரிக்கை, அது ஒரு குற்றச்சாட்டாகவோ ஒரு விமர்சனமாகவோ கூட அவர் வைக்கல. ஜிஎஸ்டி குறித்து அவருக்கு இருந்த அவர் செய்யக்கூடிய தொழிலில் என்னென்ன சிக்கல்களை அவர் எதிர்கொள்கிறார், அந்த ஜிஎஸ்டி பில் போடுறப்போ என்னென்ன சிக்கல்கள் வருகிறது, ஜிஎஸ்டியில் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மாதிரியான வரி வச்சிருக்கிறீங்க, ஒரு சமமின்மையாக இருக்கிறது, இதை வந்து சமன் பண்ணுங்க, சமன் செய்யுங்க, நீங்கள் ஜிஎஸ்டி வரியை ஏற்றுனா கூட பிரச்சனை இல்லை, சமமாக நீங்கள் வந்து அதை வந்து செய்யுங்க என்கிற ஒரு கோரிக்கையை ரொம்ப சிரிச்சிட்டே சொன்னார் அவர். ஒரு காட்டமாக கூட அவர் ஒரு விமர்சனத்தை வைக்கல. அப்போ அந்த இடத்துல அவர் அந்த கோரிக்கையை வைக்கிறப்போ nirmala_sitharaman அவர்களும் சிரிச்சிட்டு தான் இருந்தாங்க, பக்கத்துல வானதி சீனிவாசன் அவர்களும் சிரிச்சிட்டு தான் இருந்தாங்க. அப்போ இது ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக மாறுகிறது. ஏன்னா ஜிஎஸ்டி வரியை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்டி வரி, இந்த வரி விதிப்பு வந்த அந்த நாளிலிருந்தே அதற்கு எதிராக கடுமையான எதிர்ப்பு குரல்கள் வந்து நாடு முழுக்க இருந்து வந்தது. தமிழ்நாட்டிலும் தொழில் செய்யக்கூடிய மக்கள் மத்தியிலே, வணிகர்கள் மத்தியிலே ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு இருந்துதான் வந்தது. ஜிஎஸ்டியில் ஒன்றிய அரசினுடைய அந்த தவறான அணுகுமுறைகள் குறித்த விவாதங்கள் எல்லாம் மறுபடியும் வந்தது, வெளியாகி பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியது. அப்ப நேற்று முழுக்க இது விவாத பொருளாக இருக்கக்கூடிய சூழல்ல நேற்று இரவு ஒரு காணொலி வந்து சமூக வலைதளங்கள்ல வெளியாகிறது. அந்த காணொலியில் சீனிவாசன் அவர்கள் nirmala_sitharaman அவர்களிடம் மன்னிப்பு கேட்கிறார். வெளிப்படையாக பகிரங்கமாக அவர் மன்னிப்பு கேட்கிறார். அதை அந்த காட்சியை பார்த்தாலே ரொம்ப வருத்தமா இருந்துச்சு, ரொம்ப வேதனையா இருக்கு அந்த காட்சியை பார்த்தாலே. அவ்வளவு தூரத்துக்கு ஒரு வயதில் பெரிய ஒரு நபர், நிர்மலா சீதாராமனை விட வயதில் மூத்தவர், ஒரு கிட்டத்தட்ட அவர் ஒரு 3 தலைமுறையாக அந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அன்னபூர்ணா ஒரு நல்ல ஒரு தரமான உணவகம் என்று சொல்கிறார்கள். நமக்கு தெரியல, நம்ம அதை அங்கே போய் சாப்பிட்டதும் இல்லை. ஆனால் அது ரொம்ப தரமான ஒரு உணவகமாக அவங்க வந்து நல்லபடியாக தொழில் செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு நபர் என்று தான் சொல்கிறார்கள். இதுல கூடுதலாக ஒரு செய்தி என்ன, அவரே ஒரு பாஜகவினுடைய ஆதரவாளராக இருப்பதாகவும் சில தகவல்கள் வருகிறது. இப்ப நமக்கு சில கேள்விகள் இருக்கிறது. இந்த காணொலி வெளியானதுமே அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல இருந்து ட்வீட் போடுறாரு, இந்த காணொலி வெளியானதற்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், எங்களுடைய கட்சியினரால் வெளியிடப்பட்ட இந்த காணொலி, அதாவது இவங்க மன்னிப்பு கேட்கிற அந்த காணொலி வந்து வெளியானது இல்லையா, அந்த காணொலியை வெளியிட்டதற்கு மன்னிப்பு வருத்தம் தெரிவிக்கிறேன் என்று அண்ணாமலை பேசுறாங்க. நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, காணொலி வெளியிட்டதற்கு தான் மன்னிப்பா? காணொலி வெளியிட்டது தான் இங்க பிரச்சனையா?
நீங்க தொழிலதிபர்களை சந்தித்து நிதி அமைச்சரோடு உரையாடல் நிகழ்ச்சியை வைக்கிறீங்க. எதுக்கு வச்சீங்க? உங்களை புகழ்வதற்கா? இல்ல இல்ல, தொழிலதிபர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, சிக்கல்கள் என்ன என்பதை கேட்டு அவருடைய கோரிக்கைகளை சரி செய்யறதுக்கு தானே வச்சீங்க. அப்ப அதுல அவர் நியாயமான ஒரு கோரிக்கை எழுப்பினார். அந்த இடத்திலேயே நீங்கள் பதில் சொல்லி இருந்திருக்க வேண்டும். அவர் வெளிப்படையா தானே கேட்டாரு. அவர் ஒன்றும் தனியா வந்து சந்திச்சு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆளெல்லாம் செட் பண்ணி அப்படி ஒன்றும் அவர் பேசலையே. வெளிப்படையாக அத்தனை பேர் முன்னிலையிலும் அவர் அவருக்கு இருந்த கோரிக்கையை வைத்தார். அது சரியா தவறா என்கிற கருத்துக்களை நீங்கள் சொல்லியிருக்கணும். ஆமா சரிதான் நீங்க சொல்றது, நாங்க வந்து அதற்கான தீர்வை தருகிறோம் என்று சொல்லி இருந்தால் அது நிதி அமைச்சருக்கு அழகு. இல்லைங்க நீங்க சொல்ற தப்புங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க என்று சொல்லி இருந்தாலும் அதை கூட நம்ம ஏற்கலாம். ஆனால் அங்க அமைதியா இருந்துகிட்டு என்ன நீ எங்களை எதிர்த்து பேசுவியா, நீங்க என்ன பெரிய தொழிலதிபர்னா எங்களை எதிர்த்து கேள்வி கேட்பீர்களா நீங்கள் என்கிற ரீதியில் அவரை மிரட்டி இருப்பதாகத்தான் மிக தெளிவா தெரியுது. இல்லைங்க அவரே மன்னிப்பு கேட்க வந்தாரு அப்படிங்கிறாங்க வானதி சீனிவாசன் அவர்கள். நாங்க ஒன்றும் அப்படியெல்லாம் சொல்லல, அவரே மன்னிப்பு கேட்க வந்தாரு அப்படின்னு. அவரே மன்னிப்பு கேட்க வந்தாரா? எதுக்கு அவரே மன்னிப்பு கேட்க வரணும்? எதுக்கு அவரே மன்னிப்பு கேட்க வரணும்? சரி, அவரே மன்னிப்பு கேட்க வந்தாருன்னு வச்சுப்போமே. மன்னிப்பு கேட்க ஒருத்தர் வர்றாரு, ஒரு பெரிய மனுஷன் வர்றாரு, அதை வந்து பின்னாடி ஆள் வச்சு வீடியோ எடுத்து அதை நீங்க வெளியிடுவீங்களா? உங்களுடைய கட்சிக்கு இது புதிதல்ல. சரி, நம்ம என்ன கேட்குறோம்னா, நீங்க வந்து வீடியோ எடுத்தீங்க, அதை எதுக்கு வெளியிட்டீங்க? இந்த காணொலியை வெளியிட்டதன் மூலமாக நிதியமைச்சரும் வானதி சீனிவாசன் அவர்களும் பாஜகவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் சொல்லக்கூடிய செய்தி என்ன? என்ன செய்தி சொல்ல வர்றீங்க நீங்க? எதுக்கு வெளியிட்டீங்க இந்த காணொலியை? இதை வெளியிட வேண்டிய அவசியம் என்ன? நீங்க மிரட்டி பணிய வச்சீங்க, பேச வச்சீங்கிறதெல்லாம் இருக்கட்டும் ஒரு செய்தி, அதைத்தான் நீங்கள் செய்வீர்கள். உங்களுடைய சித்தாந்தம், கோட்பாடு, தத்துவம் எல்லாமே அதுதானே. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். உங்களுக்கு எதிராக யாருமே பேசக்கூடாது. பேசினால் இது போலதான் நீங்கள் மிரட்டுவீர்கள் என்பது நமக்கு தெரியும். நாடு முழுக்க பல சம்பவங்கள் இருக்கிறது. அதற்கு உதாரணமாக அதை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். இப்போ அந்த காணொலியை வெளியிடுவதன் மூலமாக மிரட்டல், எங்களை எதிர்த்து யாருமே பேசக்கூடாது. அன்னபூர்ணா குழும தலைவருக்கே இந்த நிலைமை என்றால் சாதாரணமாக தொழில் செய்யக்கூடிய அவர்கள் உங்களுக்கு என்ன நிலைமை ஏற்படும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். சாமானிய மக்களுக்கு என்ன நிலை ஏற்படும் என்பதை நீங்கள் நினைக்கணும். இவ்வளவு பெரிய ஒரு தொழிலதிபரையே நாங்கள் பிழிஞ்சு கசக்கி வச்சிருக்கிறோம்னா சாதாரண மக்கள் நீங்க வந்து எங்களை எதிர்த்து கேள்வி கேட்டீர்கள் என்றால் நீங்க எல்லாம் முகவரி இல்லாமல் போய்விடுவீர்கள் என்கிற ஒரு மிரட்டலை வெளிப்படையாக விடுத்திருக்கிறது பாரதிய ஜனதா. அதுதான் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஏன் அடையாளம் இல்லாமல் இருக்கிறது என்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு அவங்களே இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் சொல்லிவிட்டார்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல, இந்திய மக்கள், ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்குமே பாஜகவை ஏன் தமிழ்நாடும் தமிழர்களும் புறக்கணிக்கிறார்கள் என்கிற செய்தியை நீங்களே சொல்லிட்டீங்க. நம்ம என்ன கேட்கிறோம்னா, nirmala_sitharaman அவர்கள் அப்பப்பதான் நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறீங்க. நீங்க தமிழ்நாட்டே தங்கிருங்க, தமிழ்நாட்டிலே இருங்க. இது போன்று நீங்கள் கோவையில் சென்று இது போன்று உரையாடல் நடத்தியது போன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்களிலும் நீங்கள் உரையாடலை நடத்துங்க. நீங்க தமிழ்நாட்டை விட்டு போகாதீங்க, இங்கேயே இருங்க, ரொம்ப நல்லது. நீங்க அவர்களிடத்தில் பத்திரிகையாளர்கள் நேற்றைக்கு வந்து கேள்வி கேட்கிறாங்க, நிறைய விமர்சனங்கள் எல்லாம் உங்களுடைய கருத்துக்கு வருகிறது அப்படின்னு. அதை பற்றியெல்லாம் நான் கவலையை விட மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க தேர்தலில் போட்டியிட்டு மக்களுடைய வாக்குகளை பெற்று நீங்கள் வெற்றி பெற்று அமைச்சராகி இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு கவலை இருந்திருக்கும். நீங்க மக்கள் தேர்ந்தெடுக்காத நபர் தானே, உங்களுக்கு ஒரு கவலையும் இருக்காது. மக்கள் தேர்ந்தெடுக்காத நபரை உங்களுடைய கட்சி தலைமை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு பொறுப்பு தருகிறது என்றால் அந்த கட்சியில் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்களும் சரி தோல்வி அடைந்தவர்களும் சரிதான் தமிழ்நாட்டில் அவர்கள் சிந்திக்கணும், அவர்கள் சிந்திக்கணும். ஆனால் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள் எல்லாம் நீங்கள் சிந்திக்கணும். தேர்தலில் போட்டியிடாத நிர்மலா சீதாராமனுக்கு எதற்கு இந்த ஒன்றிய அமைச்சர் பதவி என்கிற கேள்வியை நீங்க தான் எழுப்பணும் உங்களுடைய கட்சியிலிருந்து. இப்ப இது வானதி சீனிவாசனுக்கு தான் பெரிய பிரச்சனை. இனி வானதி சீனிவாசன் அவர்கள் கோவை பகுதிக்குள் போய் கோவை மக்களிடம் போய் வாக்கு சேகரிக்க முடியுமா? ஒட்டுமொத்த கோவை மண்ணையும் அவமானப்படுத்திய செயல் இல்லையா இது? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் இழிவுபடுத்திய செயல் இல்லையா இது? கோவையில் மட்டுமல்ல, எந்த இடத்துலையுமே வானதி சீனிவாசன் போய் இனி வாக்கு சேகரிக்க முடியாது. நிர்மலா சீதாராமன் வரமாட்டாங்க தேர்தல் அரசு, அவங்களுக்கு தெரியும். போட்டியிட்டால் கட்சிக்காரர்களே அவர்களுக்கு வாக்கு செலுத்த மாட்டார்கள் என்பது அவங்களுக்கு தெரியும். அவங்க தேர்தலில் போட்டியிட மாட்டாங்க. நீங்க என்ன செய்ய போறீங்க வானதி சீனிவாசன்? என்ன பண்ண போறீங்க? இப்ப என்னன்னா, நேற்று முழுக்க இவர்களை நோக்கி கேள்விகள் எழுப்பப்பட்டது. இப்ப பொறுத்து கொள்ள முடியாம அவர் சம்பந்தப்பட்ட நபரே வருத்தம் தெரிவிக்கணும், அவரே மன்னிப்பு கேட்டுட்டாருன்னா அந்த காணொலி எடுத்து வெளியிட்டோம்னா இந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகிரும், நமக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்ப்பு மனநிலையிலிருந்து திசை திருப்பி விடலாம் நினைச்சு இந்த வேலையை செஞ்சாங்க. இப்போ நேற்றைக்கு நடந்த சம்பவத்தோடு விட்டிருந்தா கூட அது முடிஞ்சிருக்கும், பெரிய சிக்கல் இல்லாம. இப்ப இன்னைக்கு இந்த காணொலியை எடுத்து வெளியிட்டது என்பது பாஜக தன்னுடைய தலையில் மறுபடியும் மண்ணை அள்ளி போட்டிருக்கிறது. இது இப்படிதான் அதிகார திமிர், அதிகார திமிர், வேற ஒண்ணும் இல்லை, அதிகார திமிரின் உச்சகட்டம். நிர்மலா சீதாராமன் அவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, நம்ம எத்தனையோ நிதியமைச்சர்களை பார்த்திருக்கிறோம், மன்மோகன் சிங் அவர்களை பார்த்திருக்கிறோம், அருண் ஜேட்லி அவர்களை பார்த்திருக்கிறோம், ஒரு பாஜகவை சார்ந்தவர். அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகள் மீது, அவர்களுடைய செயல்பாடுகள் மீது, முடிவுகள் மீது நமக்கு முரண்பாடுகள் இருக்கிறது, விமர்சனங்கள் இருக்கு. ஆனால் இது போன்று மக்களிடையே கொஞ்சம் கூட மக்கள்கிட்ட ஒரு மதிப்பும் மரியாதையும் கொடுக்காம ரொம்ப அடாவடித்தனமாக பேசக்கூடிய ஒரு நிதியமைச்சரை இந்த நாடு இதுவரை பார்த்ததில்லை, இதுவரை பார்த்ததில்லை. இப்போ அன்னபூர்ணா குழுமத்தின் தலைவரை வந்து மன்னிப்பு கேட்க வச்சிங்க இல்லையா, அவர் உங்களை வந்து விமர்சனம் கூட பண்ணல, கோரிக்கையை வைத்தார் என்கிற காரணத்திற்காகவே மன்னிப்பு கேட்க வச்சிருக்கீங்க. சுப்பிரமணிய சாமி உங்களை எவ்வளவு கேட்டாரு, எவ்வளவு கருத்துக்களை சொன்னார், உங்கள் மீது எவ்வளவு விமர்சனங்களை வைத்தார். அவரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வைங்க பார்ப்போம், முடியுமா உங்களால? அதிகாரம் இருக்கிற திமிர், இந்த திமிர்லாம் ரொம்ப நாள் ஓடாது. எப்பவுமே நீங்க அதிகாரத்தில் இருப்பீங்க, எப்பவுமே நீங்க அமைச்சராக இருப்பீங்க, எப்பவுமே நாங்கள் தான் ஆட்சியில் இருப்போம். அதனால நாங்கள் ஆட்சியில் இருக்கிற நேரம் யாரையெல்லாம் மிரட்ட முடியுமோ, எங்களுக்கு எதிராக யாரெல்லாம் கருத்து பேசுகிறார்களோ அவர்களையெல்லாம் நாங்கள் மிரட்டுவோம், ஒடுக்குவோம், அடக்குவோம், அவமானப்படுத்துவோம், நாங்கள் இதுதான் செய்வோம் அப்படின்னா உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். அது உப்பு தின்னுட்டீங்க, விரைவில் நீங்களும் தண்ணி குடிக்கத்தான் போகிறீர்கள். மக்கள் உங்களை அல்ல, nirmala_sitharaman அவர்களை அல்ல, ஒட்டுமொத்தமாக பாஜக என்கிற கட்சியையே தூக்கி வீசுவார்கள். அதற்கான காலம் வரும். அதற்கான காலத்தை நீங்களே உருவாக்கி வருகிறீர்கள். nirmala_sitharaman அவர்களுடைய இந்த செயல், வானதி சீனிவாசன் அவர்களுடைய செயல், ஒட்டுமொத்த பாஜகவினுடைய இந்த செயலும் வன்மையான கண்டனத்திற்குரியது, வன்மையான கண்டனத்திற்குரியது. அதுல வந்து இது என்ன சொன்னாலும் இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. இது ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய பிரச்சனை அல்ல, அது அவருடைய பிரச்சனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களினுடைய பிரச்சனை இது. இன்னைக்கு ஸ்ரீனிவாசன் அவர்கள் இந்த கருத்தை பேசினாருங்கிறதுக்காக அவரை கூப்பிட்டு வச்சு மிரட்டிட்டீங்க. அவர் மன்னிப்பு கேட்டுட்டாரு. அவர் மன்னிப்பு கேட்டாலும் அவர் பேசிய கருத்து சரியானது. அந்த கருத்து நீடித்து நிலைத்து நிற்கத்தான் செய்யும். அவர் மன்னிப்பு கேட்டிருக்கலாம். இனி நாளைக்கு மறுபடியும் நீங்க அவரை வந்து மிரட்டி, இல்லை நான் தான் போய் மன்னிப்பு கேட்டேன் என்று சொல்லி அவரை நீங்கள் சொல்ல வைத்தாலும் வைக்கலாம். வானதி சீனிவாசன் அவர்கள் அதான் சொல்றாங்க, ஏன் அலைபேசியை பாருங்க, அவர் இத்தனை முறை அழைச்சிருக்கிறாரு, ஏன் அழைச்சி வருத்தம் கேட்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, நான் தப்பா பேசிட்டேன், நான் நிதியமைச்சர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு அவராக என்ன அழைச்சிட்டே இருக்கிறாரு அப்படின்னு. அவரா எதுக்குங்க உங்களை அழைக்கணும்? எதுக்கு அழைக்கணும்? யாரு சொல்லி அழைச்சாரு அவரு? அதை சொல்லுங்க நீங்க. அப்ப அவரு பேசுறப்ப வந்து நல்ல மனநிலையில் இல்லாம இருந்து பேசினாரா? இதெல்லாம் என்னது? அப்படி முட்டு கொடுக்காதீங்க. நீங்கள் செய்தது தவறு. செய்த தவறுக்கு அண்ணாமலை மன்னிப்பு கேட்டுட்டாரு. அது மாதிரி நிதியமைச்சர் அவர்களை மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள். வானதி சீனிவாசன் அவர்களும் பொது மன்னிப்பு கேளுங்கள். நீங்கள் பொது மன்னிப்பு கேட்டாலும் மக்கள் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருப்பார்களா என்று தெரியவில்லை. ஏனென்றால் இது பாஜக இப்படிதான் என்று தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். இது வேற ஏதோ ஒரு மாநிலத்தில் இதை செய்திருந்து இதை நீங்க வந்து பண்ணியிருந்தீங்கன்னா ஒருவேளை அவர்கள் ஆதரித்திருக்கலாமா இருக்கும். ஆனால் தமிழ்நாடு ஒருபோதும் இது போன்ற சர்வாதிகார போக்கை, ஆணவ போக்கை ஆதரிக்காது. அதற்கான பதிலை, அதற்கான விளைவை தமிழ்நாட்டு மக்கள் வெகு விரைவில் தருவார்கள்.